தமிழக சட்டப்பேரவை கூட்டம் வரும் 24ஆம் தேதி தொடங்க உள்ளதாக பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டம் கடந்த பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி ஆளுநர் உரையுடன் தொடங்கி நடைபெற்றது. 2024-25ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையும் வேளாண் நிதி அறிக்கையும் பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டு விவாதத்துக்கு பிறகு தேதி குறிப்பிடாமல் பேரவை ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய பேரவைத் தலைவர் அப்பாவு, தமிழக சட்டப்பேரவை கூட்டம் வரும் 24ஆம் தேதி தொடங்க உள்ளதாக கூறினார். அலுவல் ஆய்வுக்குழு கூடி கூட்டத்தொடரை எத்தனை நாள் நடத்துவது, எந்தெந்த நாட்களின் மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெறும் என்பது குறித்து முடிவு செய்யும் என்றும் பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்தார்.
பேரவை மண்டபத்தில் காலை 10 மணிக்கு நம்முடைய சட்டமன்ற பேரவை கூட்டத்தினை கூட்டியிருக்கின்றேன். அன்றைய தினம் முதல் எத்தனை நாட்கள் மானிய கோரிக்கையின் மீது விவாதம் நடைபெற வேண்டும், எந்தெந்த தேதியில் எந்தெந்த மானிய கோரிக்கைகள் மீது விவாதம் நடத்த வேண்டும் என்பதையெல்லாம் வருகின்ற 24ஆம் தேதிக்கு முன்னதாக ஒரு தேதியில் அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவெடுக்கும்.
பேரவை நிகழ்ச்சிகளை முழுமையாக நேரலை செய்வதற்கான நடவடிக்கை படிப்படியாக மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். விளவங்கோடு இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற உறுப்பினர் பதவியேற்கும் தேதி குறித்து விரைவில் முடிவு செய்யப்படும் எனவும் பேரவைத் தலைவர் அப்பாவு கூறினார்.